அன்பிறை மக்களே, இன்று தியான வாக்கியமாக எடுத்திருக்கக்கூடிய பகுதி சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை ஒன்று மற்றும் பனிரெண்டு முதல் இருபத்தி ரெண்டு முடிய. இறைப்பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார்கள்: நீதிமான்களை தாக்க பதுங்கி இருப்போம், ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாய் இருக்கின்றார்கள். நற்செயல்களை எதிர்க்கிறார்கள். திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கின்றார்கள். நற்பயிற்சியை மீறிய குற்றங்களை நம்மீது சுமத்துகிறார்கள். கடவுளை பற்றி அறிவு தங்களுக்கு உண்டு என அவர்கள் பறைசாற்றுகிறார்கள். ஆண்டவரின் பிள்ளைகள் என தங்கள் அழைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் நடத்தையே நம் எண்ணங்களை கண்டிக்கிறது. அவர்களை பார்ப்பதே நமக்கு துயரமாய் உள்ளது. அவர்களது வாழ்க்கை மற்ற வாழ்க்கையில் என்று வேறுபட்டது. அவர்களுடைய வழிமுறைகள் மாறுபட்டவை. இழிந்தோர் என நம்மை அவர்கள் எண்ணுகிறார்கள். தூய்மையற்ற பொருளை நின்று ஒது ஒதுங்கி செல்வது போல் நம்முடைய வழிகள் நின்று விலகிச் செல்கிறார்கள். நீதிமான்கள் முடிவு மகிழ்ச்சிக்குரியது என கருதுகிறார்கள். கடவுள் நம் தந்தை என பெருமை பாராட்டுகிறார்கள். அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார். பகைவரிடமிருந்து அவர்கள் விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டுகொள்ளவும் பொறுமை ஆய்ந்தறிவோம். வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம். இழிவான சாவுக்கு அவர்கள் தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழியின்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். இறைப்பற்றில்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறி தவறி சென்றார்கள். அவர்கள் தீய ஒழுக்கமே அவர்களை பார்வையற்றோர் ஆக்கிவிட்டது. அவர்கள் கடவுளின் மறைவான திட்டங்கள் அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்றும் உயிர்த்துணரவும் இல்லை. அன்பார்ந்த இறை மக்களே, இந்த தவக்காலத்திலே நாம் மனமாறுவதற்காக ஆசைப்படுகின்றோம். நாம் வாழுகின்ற சமூகத்திலே பல தரப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள், பொல்லாதவர்களும் இருக்கிறார்கள், நன்மை செய்கின்ற நீதிமான்களும் இருக்கின்றார்கள்.
சில மனிதர்கள் பிறரை கெடுத்து பேசுவதிலேயே தங்கள் காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிறரை பாவத்து விழச் செய்வதற்கு அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிறரை பற்றி இல்லாதவை பொல்லாதவை வசைமொழி கூறி பிறரை துன்பத்திற்குள்ளாக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவே அவர் இன்பமாக இருக்கிறது. வாருங்கள், பழி செலுத்துவோம் என்று ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு நல்லவர்கள் மீது வசைமொழியையும், நல்லவர்கள் மீது குற்றச்சாட்டுகளையும், நல்லவர்கள் மீது அவதூறுகளையும் பரப்பிக்கொண்டு நல்லவர்களை, நீதிமான்களை முடமாக்க துணிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நம் சமூகத்திலே நாம் பார்க்கலாம். சில மனிதர்கள் போலியான வேஷம் போட்டு போலியான முகத்தோற்றத்தோடு உலா வருகிறார்கள். அன்பார்ந்த மக்களே, நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார், அவரவர் செயல்கள் அதை காட்டி கொடுத்துவிடும். நல்லவர்கள் கடவுளுக்கு உகந்த வழியில் செல்வார்கள், தீயவர்கள் கடவுள் வழியை விட்டு செல்வார்கள். நல்லவர்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்பார்கள், தீயவர்கள் கடவுள் கட்டளையை புறக்கணிப்பார்கள். நல்லவர்கள் யாருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார்கள், தீயவர்களோ கெடுதல் செய்வதே இன்பம் என்று வாழ்வார்கள். அன்பார்ந்த மக்களே, இந்த தவக்காலம் நாம் நல்லவர்களாக வாழ்வதற்கு அழைப்பு தரப்படுகிறது. நாம் நல்லவர்களாக வாழ ஆசைப்படுகிறோம். ஆனால் மற்றவர்கள் நம்மை துன்பத்திற்கு உள்ளாக்குகிறார்கள் என்றால் கவலைப்பட வேண்டாம். மற்றவர்கள் நம்மை துயரத்துக்கு உள்ளாக்குகிறார் என்றால், வேதனைப்படுத்துகிறார் என்றால், நன்மை மட்டும்தானே செய்தேன், எதற்காக என்னை இவர்கள் நிந்திக்கிறார்கள், எதற்காக இவர்கள் பழி சுமத்துகிறார்கள், எதற்காக என் மீது வசைமொழி பாடுகிறார்கள், ஏன் அவதூறு பரப்புகிறார்கள் என்று கதி கலங்க வேண்டாம். கடவுள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். சோர்ந்து போய்விட வேண்டாம். நல்லாருடைய முடிவு கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்கும். நீங்க நல்லவர்களாக வாழ்ந்து உங்கள் முடிவை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். தீயவர்கள் தீய வழியில் வாழ்ந்து சாக வேண்டும் என்பதல்ல கடவுளின் விருப்பம். அவர்களும் மனம் திரும்பி தூய வாழ்வுக்கு வர வேண்டும் என்பதுதான் தந்தை கடவுளின் விருப்பமாக, பேராவலாக இருக்கின்றது. என் அன்பு இறைமக்களே, ஆலயம் வருகின்றீர்கள், ஆண்டவரே என்று ஜெபிக்கிறீர்கள். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. யாரெல்லாம் தந்தை கடவுளின் திருவுளத்தின்படி உகந்த வாழ்க்கை, நேரிய வாழ்க்கை, தூய வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்கள் மட்டுமே விண்ணகத்திற்குள் இறைவனின் திருவுளத்திற்கேற்ப நடக்கின்றவர் மட்டுமே அவருக்குரியவர்களாக இருக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். நற்பேறு பெற்றவர்கள் யார்? அவர்கள் கடவுளுக்கு அஞ்சி நடப்பார்கள். மற்றவர்களை தங்களை விட உயர்வாக கருதுவார்கள். யாருக்கும் தன் எண்ணத்தால், தன் வார்த்தையினால், தன் செயலால் கெடுதல் தீமை செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஆசி பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த தவக்காலத்தில் நாமும் ஆசி பெற்றவர்களாக வாழலாமே. ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, நன்மை தீமை நிறைந்த இடத்தில் வாழுகின்ற நாங்கள் நன்மை மட்டும் பற்றி கொண்டு நன்மையினால் தீமை வென்றெடுப்பதற்குரிய மனப்பக்குவத்தை எமக்கு தாரும். தீமை பொய்யானது தருகின்ற அந்த இன்பம் நிரந்தரமற்றது என்பதை உணர்ந்து கொள்ள நல்ல ஞானத்தை எமக்கு தாரும். மற்றவர்களை துன்புறுத்துகின்ற இழிவான எண்ணம், சிறுமை எண்ணம், மற்றவர்கள் என் வார்த்தையினால் காயப்படுத்துகின்ற கீழ்த்தரமான எண்ணம் எனக்கு இருக்கிறது என்றால் ஆண்டவரே, அதை என்னிடமிருந்து எங்கிடமிருந்து அகற்றும். நாங்கள் எப்பொழுதும் நல்லவர்களைப் போல வாழ அருள் தாரும். நீதிமான்கள் கடவுளுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். அந்த இடத்திற்கு நாங்களும் வர எங்களை தகுதிப்படுத்த இந்த நாட்களை செலவழிக்க எங்களுக்கு உதவி செய்ய உதவி செய்ய விரைந்து வாரும். ஆமேன்.